ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. ஓணத்தன்னைக்கு friend வீடு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு எடுத்த விலாக் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க வீட்டு பக்கத்துலேயே நெல்லங்காடு பாக்குத்தோப்பு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் மங்களூரில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நெல்லங்காடு பாக்குத்தோப்பு எல்லாமே பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காரரும் அந்த அண்ணனும் தான் ஃப்ரெண்டு. நான் அந்த அக்கா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரியே நல்லா ஜாலியாக கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தாங்க. மொத்தம் அஞ்சு ஃபேமிலி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அதனால் இது வந்து ஃபேமிலி get together மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. பூவாலேயே கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. பசங்கள்லாம் போனதுலேருந்தே ஒரே விளையாட்டு தான். எல்லாம் நிறையா பசங்க இருக்கவும் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. வர வரைக்கும் விளையாட்டு ஓயவே இல்லை, விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. வாங்க என்னென்ன செஞ்சுருக்காங்கிறத பார்க்கலாம். சாதம், சாம்பார், அவியல், மசாலா கறி, தோரன், அன்னாச்சி பழத்தை வச்சு பண்ணியிருந்தாங்க. இது வந்து பச்சடி, கோவக்காய் பொரியல், புளி சட்னி, பீட்ரூட் சட்னி, வாழைப்பழம், பப்படம். அது இல்லாமல் கோதுமை பாயாசம், பால் பாயாசமும் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த அக்கா வைக்கிறது வந்து கூட்டுக்கறி, ரசம், தயிர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. தமிழ் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசினாங்க. ஆனால் தமிழ்காரங்க கிட்ட மட்டும் ஒன்று இருக்குது, நம்ம வந்து ஈஸியாக நம்மளோட லாங்குவேஜை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஆனால் அதர் லாங்குவேஜை நம்ம கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். நான் மட்டும்தான் அப்படியே இல்லை, எல்லாரும் அப்படியான்னு எனக்கு தெரில. எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். போஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த அண்ணன் தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணனோட ஒய்ஃப் தான் இந்த அக்கா. இந்த அக்கா தான் எல்லா டிஷ்ஷுமே பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாய், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.